Hello students, welcome back to the channel Study Tips by DK. 11th quarterly exam நெருங்கிட்டு வருது. எப்படிடா அந்த ஃபிசிக்ஸில் பாஸ் பண்ண போகிறோம்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம முதல்ல குவார்டர்லி எக்ஸாம்க்கு என்னென்ன போர்ஷன்ஸ்னு பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு மாடல் கொஸ்டின், அடுத்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி ஈஸியாக படித்து ஈஸியாக பாஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம பள்ளி கல்வித்துறையிலேருந்து நமக்கு கொடுத்துருக்க சிலபஸ். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிசிக்ஸில் பாருங்கள், லெசன் 1லேருந்து லெசன் 6ல் 6.44 வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம கொஸ்டின் பேட்டர்ன் பார்த்துருவோம். நமக்கு ஃபிசிக்ஸில் தியரி மொத்தம் 70 மார்க்குக்கு, அதில் ஒன் வேர்டு நமக்கு 15 கேட்பாங்க. இந்த 15 ஒன் வேர்டில் 13 ஒன் வேர்டு நமக்கு புக் பேக் இருக்க ஒன் வேர்டு தான் வரும். மிச்சம் 2 தான் புக்கின்ல இருந்து கேட்பாங்க. அதனால நம்ம புக் பேக் ஒன் வேர்டு வந்து நல்ல தரவாக வச்சுக்கணும். அடுத்ததாக பகுதி 2, இதில் 2 மார்க்ஸில் 9 2 மார்க்ஸ் கொடுத்து ஏதாவது 6 கேட்பாங்க. இந்த 6 2 மார்க்ஸ்லுமே நம்ம 5 தான் தியரி எழுத முடியும். அந்த 6வது 2 மார்க் நம்ம ஏதாவது ஒரு கட்டாய வினா, அதுவும் கணக்காக தான் இருக்கும், அதை நம்ம எழுதணும். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்க, வினா எண் 24 கட்டாயம். இதில் வினா எண் என்னன்னு பார்த்தோம்னா அது ஒரு கணக்காக இருக்கும். பாருங்க, 24 ஒரு வெக்டார் கணக்கு வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டாவது பாடத்துலேருந்து. ஸோ அப்போ 5 தியரி கொஸ்டின் எழுதுகிறோம், 6வது கொஸ்டின் ஒரு கணக்கு எழுதுகிறோம், கட்டாய வினா. பகுதி 3 அதே மாதிரி தான், 9 3 மார்க் கொடுத்து 6 3 மார்க் கேட்பாங்க. அதில் 5 தியரி, 1 வந்து கட்டாய வினா எழுதணும். அடுத்து 5 மார்க் பாருங்க, நமக்கு மொத்தம் 5 5 மார்க் கேட்பாங்க. அது எய்தர் ஆர் சாய்ஸாக கேட்பாங்க. எந்த பாடத்தை எந்த பாடத்தோட கம்பைன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாது, அது அப்போதைக்கு கொடுக்கறது தான். இதில் எந்த ப்ளூ பிரிண்ட்டும் இல்லை. அதனால் நம்ம எல்லா பாடத்துக்குமே நம்ம தயாராக இருக்கணும். இப்போ நம்ம எக்ஸாம் போர்ஷன்ஸ் பார்த்துட்டோம், அடுத்து மாடல் கொஸ்டின் பார்த்துட்டோம். இப்போ ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் முதல்ல படிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். படிக்க சிரமப்படுறவங்களுக்காக நான் ஒரு ஸ்டடி பிளானர் போட்டிருக்கேன். இதுபடி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் மார்க் வாங்கிடலாம் ஃபிசிக்ஸில். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம புக் பேக் 1 மார்க்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். புக் பேக்லேருந்து 13 1 மார்க் வரும், 15 1 மார்க்குக்கு. ஸோ அந்த நமக்கு இந்த பாஸ் மார்க் 15க்கு தேவையான 13 மார்க் நமக்கு புக் பேக் 1 மார்க்லேயே கிடச்சிரும். ஸோ அதனால் இந்த புக் பேக் 1 மார்க்கை வந்து நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணோம். இது எப்படி நம்ம வந்து ரிவைஸ் பண்ணலாம் அப்படின்னா, எல்லா ஸ்கூல்லையுமே புக் பேக் 1 மார்க்குக்கு ஒரு PDF கொடுத்துருப்பாங்க. அந்த கொஸ்டினை வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் நம்ம அந்த கொஸ்டினை வச்சு அதுக்கான ஆன்சரை எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுதான் 1 மார்க் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரே வழி. 1 மார்க்கை நம்ம தரோவாக ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுக்கிட்டோம்னா இந்த 13 மார்க்கையும் நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். அடுத்து நம்ம லெசன் 1ல என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் படிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நம்ம லெசன் 1 2 மார்க்ஸ் எடுத்துக்குவோம். லெசன் 1ல 5 2 மார்க்ஸ் இருக்குது நமக்கு. இந்த 5 2 மார்க்ஸுமே ஈஸியாக இருக்கும் படிக்க, இம்பார்ட்டண்ட்டும் கூட. ஸோ அதனால் இந்த 5 2 மார்க்ஸையும் மிஸ் பண்ணாமல் படிச்சிருங்க. இதுலேயுமே இந்த தேர்டு 2 மார்க் பாருங்கள். பேஜ் நம்பர் 27 எடுத்துக்கோங்க.
முக்கிய எண்ணுருக்களை கணக்கிடுவதன் விதிகள். இதில் மொத்தம் நமக்கு 7 பாயிண்ட் இருக்கும். 7 பாயிண்ட்ஸும் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சில நோட்ஸில் 7 பாயிண்ட்ஸையுமே கொடுத்துருப்பாங்க, அவ்வளோலாம் படிக்காதீங்க. இது மேக்ஸிமம் 2 மார்க்ஸ் அல்லது 3 மார்க்ஸில் தான் கேட்பாங்க. 2 மார்க்ஸில் கேட்டாங்கன்னா நம்ம 2 பாயிண்ட் எழுதுனா போதுமானது. 3 மார்க்ஸ்னால் 3 பாயிண்ட், அவ்வளோதான். அதுலேயுமே இந்த 7 பாயிண்டில் எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அந்த பாயிண்ட்டை பார்த்து படிச்சுக்கோங்க. இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் 3 ஈஸியான பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 பாயிண்ட் படிச்சுக்கலாம். சுழியற்ற அனைத்து எண்களும் முக்கிய எண்ணுருக்கள் ஆகும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, சுழியற்ற இரு எண்களுக்கு இடைப்பெற்ற சுழிகள் முக்கிய எண்ணுருக்கள் ஆகும். இது 2 பாயிண்ட். அடுத்தடுத்த பாயிண்ட் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 7வது பாயிண்ட்டுக்கு போயிடுவேன். முக்கிய எண்ணுருக்கள் அலகிடும் முறையை பொறுத்தது அல்ல. ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் படிக்க. அடுத்து இந்த 3 பாயிண்ட்ஸுக்குமே நம்ம எடுத்துக்காட்டு எழுதணும். எடுத்துக்காட்டில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு 1 3 4 2 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதே நம்பர் தான் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம என்ன எழுதணும், ஏதாவது ஒரு 4 நம்பர் எழுதணும், அவ்வளோதான். இந்த நம்பருக்கு பதிலாக நீங்களா ஏதாவது ஒரு 4 நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்க, 2008ன்னு இருக்கு. அதாவது நடுவில் 2 0 வர்ற மாதிரி ஒரு 4 இலக்க எண்ணை எழுதணும். அதுக்கு நீங்கள் இதுதான் எழுதணும்னு இல்லை, இப்போ 4005ன்னு கூட எழுதலாம். ஆக மொத்தம் நடுவில் 2 0 வரணும். அந்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மூணாவது எடுத்துக்காட்டு பாருங்க, ஒரு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர் வர்ற மாதிரி இருக்கணும். புள்ளி இவங்க வச்சிருக்க மாதிரியே கரெக்டாக அந்த இடத்துல. இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நம்ம வச்சிடணும். இந்த கொஸ்டினுக்கு இவ்வளோ எழுதுனா போதுமானது. அடுத்து நம்ம நெடுவினாக்களுக்கு வந்துடுவோம். நெடுவினாக்களில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல 2 சப்டிவிஷன் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க, குறைந்த தொலைவை அளப்பதற்கு பயன்படும் திருகு அளவி மற்றும் வெர்னியர் அளவி. இந்த கொஸ்டின் பெரும்பாலும் பரீட்சையில கேட்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் படிக்க சிரமப்படுறவங்க இதை கூட விட்டுறலாம். ஆனால் இந்த ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்க, நீண்ட தொலைவுகளை அளக்கும் முக்கோண முறை மற்றும் ரேடார் முறை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறைய தடவை பப்ளிக்லேயும் வந்திருக்கு. அதனால இந்த கொஸ்டினை மிஸ் பண்ணாமல் படிச்சிருங்க. இந்த கொஸ்டினுமே எப்படி கேட்பாங்கன்னா ரெண்டையும் சேர்ந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஒரு சம்மோட ரேடார் முறையை 5 மார்க்ஸ்லேயோ அல்லது முக்கோண முறையை 5 மார்க்ஸ்லேயோ கேட்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிச்சுக்கலாம். இப்போ இந்த முக்கோண முறையுமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ரேடார் முறை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அந்த கொஸ்டினையுமே விட்டுறாம அதில் உங்களால் என்னென்ன படிக்க முடியுமோ அதை மட்டும் படிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஆன்சரை பாருங்கள். புக்கில் பேஜ் நம்பர் 13 எடுத்துக்கோங்க. முக்கோண முறைக்கு நமக்கு ஒரு விளக்கம், ஒரு ஈக்குவேஷன், அடுத்து ஒரு படம், இதெல்லாமே இருக்குது. நம்ம இது ஃபுல்லாக படிக்க முடியலனாலும் இதில் இருக்க இந்த ஈக்குவேஷனை படிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், h is equal to x tan theta அப்படிங்கிற ஈக்குவேஷன். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இதுக்கு அரை மார்க்கு, படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த படம், அடுத்த பக்கத்தில் இருக்க படத்தை பாருங்கள். இந்த படம் வரையணும். இந்த படத்தில் மெயினாக எக்ஸு, டீட்டா, ஹெச் இதெல்லாம் மார்க் பண்ணணும். ஸோ இந்த படத்துக்கும் அரை மார்க்கு. மொத்தம் இந்த கேள்விக்கு 3 மார்க்கில் நமக்கு இந்த படமும் இந்த ஈஸியான ஈக்குவேஷனும் எழுதினாலே நமக்கு 1 மார்க் கிடச்சிரும். அதனால மொத்தமாக இந்த கொஸ்டினை படிக்க முடியலன்னு விட்டுறாதீங்க. இந்த பாயிண்ட்ஸையாவது நீங்கள் படிச்சுக்கலாம். அதே மாதிரி தான் ரேடார் முறையில் அந்த ஃபார்முலாவை மட்டும் நம்ம எழுதலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் செலக்டிவாக படிங்க.
அடுத்து இந்த ரெண்டாவது 5 மார்க்ஸ் பாருங்கள், பிழைகளின் வெவ்வேறு வகைகள். இதை எல்லாமே படிக்க முடியலன்னா உங்களுக்கு எது எது ஈஸியாக இருக்கோ அதை படிக்கலாம், அல்லது அந்த பிழைகளோட பெயர்களை மட்டுமாவது நம்ம எழுதி வைக்கலாம். அடுத்து மூணாவது கொஸ்டின், பிழைகளின் பெருக்கம். இது கொஞ்சம் அடிஷன், சப்ட்ராக்ஷன், இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு எது எது ஈஸியாக இருக்கோ அதை மட்டும் படிச்சுக்கலாம். இந்த நாலாவது அஞ்சாவது 5 மார்க்ஸ் படிக்க முடிஞ்சவங்க படிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். பட் இந்த ஃபஸ்ட்டு 3 5 மார்க்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு லெசனில் நம்ம ஒரு புக்கின் கொஸ்டினை படிச்சு தான் ஆகணும். இந்த கேள்வி வந்து நமக்கு பின்னாடி இல்லை, ஆனாலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பேஜ் நம்பர் 31 இருக்கு பாருங்க, பரிமாண பகுப்பாய்வின் பயன்கள். இதில் ஒரு 2 பாயிண்டாவது குறைஞ்சபட்சம் நீங்கள் படிச்சு வச்சுக்கோங்க. இது எப்பயாவது 2 மார்க்ஸில் கேட்கலாம். அடுத்து நம்ம செகண்ட் லெசனுக்கு வந்துடுவோம். செகண்ட் லெசனில் நமக்கு மொத்தம் 15 2 மார்க்ஸ் இருக்குது. இந்த 15 2 மார்க்ஸுமே ஈஸியான 2 மார்க்ஸ் தான். இதுலையுமே நீங்கள் ஈஸியாக செலக்ட் பண்ணணும்னா எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த கார்ட்டீசியன் ஆயாச்சு தொகுப்பு, வெக்டர் வரையறை, இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அதனால் இந்த 2 மார்க்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த ஆறாவது கொஸ்டின் பாருங்க, 2 வெக்டர்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக உள்ளனவா என எவ்வாறு கண்டறிவாய்? இதுவுமே ரொம்ப ஈஸியான கொஸ்டின். அடுத்து இந்த திசைவேகம் மற்றும் வேகத்தை வரையறு, கோண இடப்பெயர்ச்சி, ரேடியன் வரையறு, இதெல்லாம் முக்கியமான கேள்விகள். அடுத்து இந்த 14வது கேள்வியும் ரொம்ப முக்கியமான கேள்வி, கோண இயக்கத்தின் இயக்க சமன்பாடுகள். ஸோ அப்போ 2 மார்க்ஸில் உங்களுக்கு எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ, எதெல்லாம் படிக்க முடியுதோ அந்த மாதிரி கேள்வியை தேர்ந்தெடுத்து படிங்க. அடுத்து நெடுவினாக்களில் இந்த ஃபஸ்ட்டு 3 நெடுவினாக்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்க, வெக்டர் கூடுதலின் முக்கோண விதியை விரிவாக விளக்கும். இது கொஞ்சம் டெரிவேஷன்லாம் பெருசாக வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் டெரிவேஷனை ஃபுல்லாக படிக்கிறீங்களோ இல்லையோ அந்த கொஸ்டினில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் படிச்சுக்கோங்க. இப்போ இந்த கேள்வியில் என்ன படிக்கலாம்னா முக்கோண விதி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை படிச்சுக்கலாம். அடுத்து இந்த டயக்ராம், முக்கோண விதிக்கு 1 மார்க்கு, டயக்ராம்க்கு 1 மார்க்கு. ஸோ 5 மார்க் கேள்வியில் நமக்கு 2 மார்க் இதை மட்டும் படித்தாலே வந்துடும். நீங்கள் அந்த பெரிய டெரிவேஷனை கூட விட்டுறலாம். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க, ஸ்கேலார் மற்றும் வெக்டார் பெருக்கல். இது படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவுமே 6-7 பாயிண்ட்ஸ் கிட்ட இருக்கும். நம்ம எதெல்லாம் ஈஸியான பாயிண்ட்ஸோ அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து ஒவ்வொன்றுக்கும் 3 3 பாயிண்ட் படிச்சுக்கலாம். ஸ்கேலாருக்கு 3 பாயிண்ட்டு, வெக்டாருக்கு 3 பாயிண்ட் படிச்சுக்கலாம். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதுவும் டெரிவேஷன் தான். ஸோ எப்பவும் சொல்கிற மாதிரி தான், டெரிவேஷன் படிக்கலைன்னா அந்த சமன்பாடுகளை மட்டும் எழுதி வைங்க. மொத்தம் 4 சமன்பாடுகள் வரும், அதை மட்டும் எழுதுனா அதுக்கு 1 மார்க்கு. ஸோ சிரமப்படாமல் நம்ம செலக்டிவாக மார்க் வாங்கிடலாம். அடுத்து மிச்சம் இருக்க கொஸ்டின்ஸ் இந்த 4, 5, 6, 7 இதெல்லாம் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும் டெரிவேஷன் பார்ட்டு. ஸோ படிக்க சிரமப்படுறவங்க இந்த கேள்வியெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து இந்த தேர்ட் லெசனையும் ஃபோர்த் லெசனையும் நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லா லெசன்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டின் படிக்கிறத விட நம்ம செலக்டிவாக சில லெசன்களை எடுத்துட்டு அதில் கேள்வி படித்தா நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் தேர்ட் லெசன் ஃபோர்த் லெசனை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த ஃபிஃப்த் லெசன் வரலாம், இதில் கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 17 2 மார்க் இருக்கும். எதெல்லாம் ஈஸி அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணி படிங்க. நிறை மையம் வரையறு, அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் திருப்பு விசை, அடுத்து உறுதி மற்றும் உறுதியற்ற சமநிலை, இரட்டையின் திருப்புத்திறன், திருப்புத்திறன் தத்துவம், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஈஸியாக இருக்கோ அதை பார்த்து படிங்க. ஆனால் இந்த 16, 17 இந்த ரெண்டு கேள்விகளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ். இதில் நெடுவினாக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபுல்லாகவே டெரிவேஷனாக தான் வரும். ஸோ அந்த டெரிவேஷன் பார்ட்டை நம்ம விட்டுறலாம். நல்லா படிக்கிறவங்க மட்டும் அந்த கொஷின்ஸ் எல்லாம் படிச்சுக்கலாம். ஆறாவது லெசனில் நம்ம முதல்ல இந்த கெப்லர் விதிகளை இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும். கெப்லர் விதிகள் 3 விதிகள் இருக்குது. இந்த 3 விதிகளுக்கு நீங்கள் விளக்கத்தை படிக்காட்டியும் அந்த விதிகளோட வரையறை மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. சுற்றுப்பாதைகளுக்கான விதி இது ஒரு 3 லைன் வரும். அதே மாதிரி பரப்புகளின் விதி, அடுத்து சுற்றுக்காலங்களின் விதி. ஸோ இந்த விதிகளை மட்டும் படிக்கலாம், விளக்கத்தை படிக்க முடியல அப்படின்னா விட்டுறலாம். ஆறாவது பாடத்தில் காப்பரீட்சைக்கு இந்த கேள்வி மட்டும் போதுமானது. இது ஒரு 95% வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ திரும்ப ஒரு ரீகால் பண்ணிடுவோம். கொஞ்சம் படிக்க சிரமப்படுறவங்க, ஓரளவு மார்க் வாங்கினா போதும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஸோ புக் பேக்கில் இருக்க 1 மார்க்கை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஏன்னா அதில் நமக்கு 13 1 மார்க் இருக்குது. அடுத்து லெசன் 1ல் 2 மார்க்ஸ் ஃபுல்லாகவே படிச்சுக்கிறோம். 5 மார்க்ஸ் வந்து 1 2 3 நம்ம ஓரளவு பார்த்துக்கிறோம், மெயினான பாயிண்ட்ஸ் எல்லாம். அடுத்து லெசன் 2ல் 2 மார்க்ஸ் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் சொல்லியிருக்கேன். 1 2 3 4 7 11 14 இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸு. அடுத்து 5 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் லெசன் 2ல் 1 2 3 5 மார்க்ஸ் நம்ம கட்டாயம் படிக்கணும். அதுவும் ஃபுல்லாக படிக்க முடியலன்னா கொஞ்சம் அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் படிச்சுக்கலாம். அடுத்து லெசன் 3 4 கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறதுனால அதை நம்ம ஒமிட் பண்ணிடுவோம். அடுத்து லெசன் 5ல் என்னென்ன 2 மார்க்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லியிருக்கோம்னு பாருங்கள். 1 2 10 14 16 17 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலையுமே நம்ம 5 மார்க்ஸ் ஒமிட் பண்ணுறதா தான் இருக்கும். அதனால் 5 மார்க்ஸை விட்டுருவோம். ஸோ அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோவில். இந்த வீடியோ படி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஃபிசிக்ஸை கஷ்டமே இல்லாமல் பாஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு 11th ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த போர்ஷனாவது எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் போடுறேன். Thanks for வாட்சிங்.